எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் Tamilanmoto சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டிவிஎஸ்ல இருக்கக்கூடிய Jupiter one twenty five அப்படின்ற மாடல். இது வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் தான், B S six Jupiter one twenty five model தான் இது. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று. ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா அடிக்கடி வந்து fuse போய்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டு. ஆக்சுவலாக இந்த வண்டியோட ஓனர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த fuse போய்கிட்டே இருக்குங்கிற கம்ப்ளைண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து கொண்டு போய் டீலர்ஷிப்பில் விட்டுருக்காங்க. இந்த டீலர்ஷிப்பில் வந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெஹிக்கிளை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. திரும்ப வந்து fuse போயிடுச்சு. பட் வந்து டீலர்ஷிப்பில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் ஆம்பு fuse வரும். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு டென் ஆம்பு ஃபியூஸை வாங்கி இந்த ஃபிஃப்டீன் ஆம்பு வர்ற இடத்துல போட்டிருக்காரு கஸ்டமரு. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து கொண்டு போய் டீலர்ஷிப்பில் விட்டுருக்காங்க. அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்பு ஃபியூஸை வாங்கி அதே இடத்துல போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்பு ஃபியூஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா fuse போயிடுச்சு. இப்போ fuse போனது மட்டும் இல்லாமல் அந்த fuse பாக்ஸு அந்த ஏரியாவே வந்து ஃபுல்லாக கொதியாக கொதிச்சிருக்கு. ஸோ இவர் கை வச்சு கலட்ட ட்ரை பண்ணி ரொம்ப ஹீட் ஆகி அவர் கையை வந்து சுட்டுருச்சு. அதுக்கப்புறமா வெஹிக்கிளை வந்து எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி வந்து fuse அடிக்கடி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு. மற்றபடி வண்டியில் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் வேறு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. வண்டி ஸ்மூத்தாக ஓடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. திடீர்னு பார்த்தோன்னா கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. ரெகுலராக fuse போகுதா அப்படின்னு கேட்டால் ஆமாம் போகுது. பட் வந்து டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணால் இவ்வளோ கிலோமீட்டர் போனால் fuse போகுதா அப்படியெல்லாம் கிடையாது. சில நம்ம சில சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே fuse போயிடுது. சில சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஓட்டி முடிச்சதுக்கப்புறமா fuse போகுது. ஸோ இது வந்து நம்மளால் வந்து கணிச்சு சொல்ல முடியல. பக்கத்தில் போனோடனே fuse போகுதா, தூரமாக போனோடனே ஆகுதா அப்படின்றத கணிச்சு சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் வந்து fuse போய்கிட்டே இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட் இவ்வளோ தான். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை சால்வ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட வெஹிக்கிள் வந்த உடனே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல் வெஹிக்கிளையுமே வந்து டிஸ்மேண்டல் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ மற்ற எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் போர்ஷனை மட்டும் இல்லை அதோட சர்க்கியூட்ஸை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஒரு உதாரணத்துக்கு செல்ஃப் எடுக்கலை அப்படின்னா செல்ஃபுக்கு உண்டான ஸ்டா அந்த சர்க்கியூட்டை மட்டும் நம்ம செக் பண்ணோம்னா போதுமானதாக இருக்கும். பட் இந்த fuse போய்கிட்டே இருக்குங்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து நம்ம எல்லா வயரிங்கையுமே செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஈவன் தோ ஒரு இடத்துல சால்வ் பண்ணால் கூட நம்ம எல்லா வயரிங்கையும் செக் பண்ணணும். ஏன்னா எந்த காரணத்தினால fuse போயிருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ரெண்டாவது இந்த fuse போனதுனால வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து அரைஸ் ஆயிருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணணும். ஸோ இது ரெண்டையுமே பார்க்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து ஃபுல் வெஹிக்கிளையுமே வந்து டிஸ்மேண்டில் பண்ண சொல்லிட்டோம் நம்ம ட்ரைனிஸ்ட்டை. ஸோ இப்போ ட்ரைனிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏ டு ஜெட் வந்து வெஹிக்கிளினுடைய எல்லா பாடியையுமே வந்து ரிமூவ் பண்ணுறாங்க இந்த TVS Jupiter one twenty five latest மாடலுக்கு. ஸோ இப்போ அதை தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய ஃப்ரண்ட் டோரு, அதுக்கப்புறம் சைடில் வரக்கூடிய பீசஸ், இதுக்கப்புறம் கீழே வரக்கூடிய பாட்டம் பீசஸ், இதுக்கு உண்டான ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு.
இந்த மாடலில் வந்து பாட்டமில் இருக்கக்கூடிய பீஸும் சரி, அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர் செட்டோட வரக்கூடிய பீஸையும் சரி ரிமூவ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்லாக்கிங் மெத்தடை வந்து பார்த்து ப்ராப்பராக ரிமூவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த காடிஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ அந்த சின்ன சின்ன பீசஸ் பிளாஸ்டிக்ஸில் கொடுத்துருப்பாங்க ப்ராப்பராக ஃபிட் ஆகிறதுக்காக. ஸோ பெட்டர் நீங்கள் ஒரு வேளை இந்த வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்கானிக் ஷாப்பில் போய் ரிப்பேருக்கு கொடுங்க. நம்மளே கழட்டி பார்ப்போம்னு கழட்டாதீங்க. அப்படி கழட்டினீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பீசஸ் எல்லாம் உடஞ்சிச்சு அப்படின்னா உங்களால் வேறு ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபினிஷிங் போயிடும். ஸோ வேறு ஆப்ஷன் இல்லாமல் நீங்கள் புதுசாக தான் வாங்கி மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த வெஹிக்கிள் ஒரு வேளை நீங்கள் வச்சிருக்கிற கஸ்டமராக இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்கானிக்ஸ்ட்டை போயிட்டு டெக்னீஷியன்ஸ்ட்டை கொடுத்து இதில் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். நம்மளாக கழட்டி பிரித்து பார்ப்போம் அப்படின்னு விளையாண்டுறாதீங்க. ஸோ இப்போ ஓரளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து சீட்டுக்கு அடியில் வரக்கூடிய சின்ன பிளாஸ்டிக் பீஸு, ஸோ இதையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் வரக்கூடிய அந்த டோரையும் வந்து ரிமூவ் பண்ணணும். இதை வந்து இந்த டோர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த கிளிப் டைப்ஸில் வந்து சில இடங்களில் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ளோர் மேட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய கிளிப்பையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புல் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா ஃப்ளோர் மேட் வந்து வந்துடும். ஸோ இப்போ ஃப்ளோர் மேட்டை எடுத்தாச்சு. ஃப்ளோர் மேட்டுக்கு கீழே தான் வந்து இந்த வண்டியில் வந்து பெட்ரோல் டேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இதில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும்போது ப்ராப்பராக பார்த்து ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ளோர் மேட்டுக்கு அடியில் வயரிங்ஸ் வரும். ஸோ அந்த ஃபியூயல் பம்போட வயரிங், அதே மாதிரி ஃபியூயல் கேஜோட வயரிங், அதுக்கப்புறம் சைடு ஸ்டாண்டு சென்சாரோட வயரிங், இது எல்லாமே வந்து ஃப்ளோர் மேட்டுக்கு கீழே தான் வரும். ஸோ ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ரிமூவ் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சின்ன சின்ன ஸ்க்ரூஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பெட்ரோல் டேப் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இன்னர் ஒன்று கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வரக்கூடிய பெட்ரோல் ஹோசஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக ரிமூவ் ஆகிருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் போர்ஷனை லைட்டாக டவுன் பண்ணி அதுக்கப்புறமா இழுக்கணும். இல்லை அப்படின்னா மேலே நெக்குக்கிட்டே இருக்கக்கூடிய காடி வந்து பிரேக் ஆகிடும். ஸோ கீழே டவுன் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா இந்த நெக்குக்கிட்டே இருக்கக்கூடிய போர்ஷன் வந்து டேமேஜ் ஆகாமல் உங்களுக்கு வந்து எடுக்க முடியும். ஸோ டவுன் பண்ணி எடுங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பாடியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரண்ட் பேனலையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து எங்கள் கன்வீனியன்ட்டுக்காக என்ன பண்ணிட்டோம்னா canister box, fuel tank hose இதெல்லாம் ரிமூவ் பண்ணாமல் ரேம்பினுடைய பாட்டம் சைட்லேயே வந்து இந்த பீஸை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து வயரிங் செக் பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது டேமேஜ் ஆகாத மாதிரி அழகாக வந்து ஸ்க்ராட்ச் படாத மாதிரி ப்ராப்பராக வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து கம்ப்ளைண்ட் செக்மெண்ட்டுக்கு வருவோம். இந்த ஃபிஃப்டீன் ஆம்ப் fuse, இது வந்து மெயின் fuse. இதே மாதிரி இதனுடைய லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் ஆம்ப் fuse வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ஆனது இதில் இப்போ நீங்கள் கேட்கலாம், ஃபிஃப்டீன் ஆம்ப் ஃபியூஸில் உள்ள டென் ஆம்ப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கஸ்டமர் கொண்டு வந்து விட்றதுக்கு முன்னாடி அவர் வந்து fuse அடிக்கடி போகுதுங்கிறனால கடையில் போய் கொஞ்சம் fuse வாங்கியிருக்காரு.
அவர் இந்த ஆம்ப் பண்ணுற ஆம்ப் ரேஞ்செல்லாம் பார்க்காம டென் ஆம்ப் ஃபியூஸாக கொஞ்சம் ஃபியூஸாக வாங்கி வச்சுருக்காரு. அதை போட்டு அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ அதனால் உள்ளுக்குள்ளே வந்து டென் ஆம்ப் fuse வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயரிங்கை வந்து ஓரளவு ஏ டு Z எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக பிரிச்சிட்டோம். அண்டு நெக்கில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ், ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய ஐஎஸ்ஜி யூனிட்டுக்கு வரக்கூடிய வயரிங்ஸ், ஸோ இதனுடைய எல்லா வயரிங்ஸையுமே வந்து ஃபுல்லாக பிரித்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அக்கு வேற ஆணி வேற பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு ஒவ்வொரு சர்க்கியூட்டாக வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம், இதில் வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே. ஸோ வயரிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கனெக்ஷன்ஸ்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் வயர் கருகி இருந்துச்சு. ஸோ ஒரு ரெண்டு மூணு இடங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயர் வந்து மெல்ட் ஆகிருந்தது. ஸோ எங்கனக்குள்ளெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெல்ட் ஆகிருந்த இடம் எது அப்படின்னா நெக்குக்கு கீழே வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் லைன் வந்து பிரியும். பாசிட்டிவ் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியிலேருந்து வரக்கூடிய லைனை வந்து இங்கே வந்து ஸ்பிளிட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகி வரக்கூடியது ஆரஞ்சு அண்ட் ப்ளூ அப்படின்ற இந்த கலரில் வரும். இந்த ஒயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு செக்மெண்ட்டாக ஸ்ப்ளிட் ஆகி வெவ்வேறு பக்கம் வந்து பாசிட்டிவ் லைனாக வந்து சப்ளை போகும். அது ஃபுல்லாகவே கருகி இருந்தது. ஸோ அதில் வந்து மெல்ட் ஆகிருந்தது. ப்ராப்பராக சொல்லணும்னா உள்ளே இருக்கக்கூடிய லைன் மட்டும்தான் கருகி இருந்தது, மெல்ட் ஆகிருந்தது. அடுத்து எங்களுக்கு சந்தேகம் வந்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட் ஸ்டாண்டு ஸ்விட்சில். ஸோ சைட் ஸ்டாண்டு ஸ்விட்ச் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்தது. அதை செக் பண்ணி பார்க்கறதுக்காக சைட் ஸ்டாண்டு ஸ்விட்சினுடைய சப்ளையை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கீயை ஆன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மல்டிமீட்டரில் இந்த ஸ்விட்சில் வரக்கூடிய ஆரஞ்சு அண்ட் ப்ளூ கலரு அந்த லைன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் லைனு. ஸோ அது கூடவே வரக்கூடிய பிளாக் அண்ட் ஒயிட் தான் வந்து நெகட்டிவ் லைனு. ஸோ இதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பேட்டரியினுடைய இன்புட் பவர் வந்து அப்படியே வந்து வரணும். அப்படி வந்துச்சுன்னா லைன் நல்லா இருக்குது. ஒருவேளை பேட்டரியோட இன்புட் லைன் வந்து ப்ராப்பராக வரல அப்படின்ற பட்சத்தில் இது வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கீயை இப்போ தான் ஆன் பண்ணுறோம். கீயை ஆன் பண்ணிவிட்டு ப்ளஸ் அண்ட் மைனஸில் கொண்டு வந்து மல்டிமீட்டரை வந்து ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணிவிட்டு மல்டிமீட்டரை வந்து டிசி வோல்டேஜில் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு பதிமூணு புள்ளி அறுபத்தொம்போது வந்துச்சு. ஸோ பேட்டரியோட வோல்டேஜ் வந்து ப்ராப்பரான இன்புட்டாக இதுக்கு உள்ளுக்குள்ளே வருது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்து வந்து நம்ம செக் பண்ண வேண்டியது இதோட அவுட்புட்டை. ஸோ அவுட்புட் செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா இதனுடைய கிளிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடு ஸ்டாண்டை வந்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வரக்கூடிய லைனில் வந்து ஒயரில் வந்து ப்ளேஸ் பண்ணி பாடி எர்த்தை வந்து கொடுத்து நாங்கள் அவுட்புட் செக் பண்ணி பார்த்தோம். ஸோ எங்களுக்கு அவுட்புட்டும் வந்து ப்ராப்பராக வந்து பேட்ரி வோல்டேஜினுடைய ரிட்டன் வந்து அப்படியே ப்ராப்பராக தான் இருந்தது. ஸோ எங்களுக்கு அவுட்புட்டும் கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு சென்சார் மேலே இருந்த கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த அவுட்புட் வந்ததில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருந்தது. என்னென்னா சம்டைம்ஸ் டுவெல் வோல்ட் அப்படியே கரெக்டாக காமிச்சிருச்சு, சில சமயம் டுவெல் வோல்ட்டு டேரெக்டாக காட்டலை, அதுக்கு பதிலாக அஞ்சு ஆறுன்னு காட்டுச்சு. ஸோ அதனால் வந்து அதையும் வந்து செக் பண்ணணும் அப்படின்றத மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இசியூ வயரிங். இசியூ வந்து இந்த மாடலுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா த்ராட்டில் பாடியிலேயே வந்து இசியூவை வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க.
அதாவது ஒருவேளை உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து இசியூ கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இசியூ மட்டும் புதுசு வாங்க முடிய முடியாது. த்ராட்டில் பாடி கம் இசியூ தான் நீங்கள் வாங்க முடியும். ஸோ செட்டாக தான் நீங்கள் வந்து பை பண்ண முடியும். அந்த செட்டப் இருக்கக்கூடிய மாடல் இது. ஸோ இதில் வந்து இசியூக்கு வரக்கிட்ட வரக்கூடிய லைனில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஹோஸை கட் பண்ணி நிறையா வயரை வந்து கட் பண்ணி ஜாயின்ட்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க ப்ரீவியஸாக நமக்கு வர நம்மக்கிட்ட வரதுக்கு முன்னாடியே. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த வயரிங் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறதுக்காக இசியூனுடைய கிளிப்பை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ இசியூ கிளிப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வரக்கூடிய லைனை வந்து செக் பண்ணோம். ஸோ இப்போ நமக்கு அவுட்புட் லைன்லேருந்து வரக்கூடிய லைன் வந்து இசியூக்கும் போகும், ப்ளஸ் ஸ்பீடோமீட்டருக்கும் போகும். அதனால் ஃபஸ்ட்டு இசியூவில் வச்சு எங்களுக்கு கண்டினியூட்டி ப்ராப்பராக அடிக்குதான்னு செக் பண்ணி பார்த்தோம். கண்டினியூட்டி சவுண்ட் எங்களுக்கு ப்ராப்பராக வந்தது. இசியூ பின்னில் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆச்சு. அதே மாதிரி ஸ்பீடோமீட்டர் லைனுக்கும் வந்து செக் பண்ணணும். ஸோ சேம் சைடு ஸ்டாண்ட் சென்சாரில் வரக்கூடிய அவுட்புட் லைன் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகி ஒன்று இசியூக்கும் இன்னொன்று ஸ்பீடோமீட்டருக்கும் போகும். ஸ்பீடோமீட்டருக்கு செக் பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கண்டினியூட்டி சவுண்டு ப்ராப்பராக வந்தது. அதனால் வந்து எங்களுக்கு இந்த சென்சாரினுடைய வயரிங் லைனில் வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த கண்டினியூட்டி லைன் வந்து பக்கத்தில் இருக்கிற பின்னுக்கும் சேர்த்து வந்தது. அப்போ தான் வந்து சரி எங்கேயோ வயர் டச் ஆகுது அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்டு ஸ்பீடோமீட்டர் லைனில் இருக்கக்கூடிய எல்லா சாக்கெட்லேயுமே மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொரு லைனாக வச்சு செக் பண்ணி பார்த்தோம். ஏன்னா இந்த லைனில் ஏதாவது ஒரு வயரில் டச் ஆகிருந்தது அப்படின்னா இதில் கண்டினியூட்டி சவுண்ட் நமக்கு கேட்கும் அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக மாற்றி மாற்றி வச்சு கேட்டுக்கிட்டே வந்தோம். பட் வந்து எங்களுக்கு ஸ்பீடோமீட்டரில் ப்ராப்பராக வரக்கூடிய லைனை தவிர வேறு எதுலேயுமே வந்து பீப் சவுண்டு வரல. ஸோ அதனால் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு கிட்ட வரக்கூடிய போர்ஷனில் நமக்கு வந்து ஒரு லைனில் எங்கேயோ வந்து டச் ஆகுது அப்படின்ற ஒன்று கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கிட்டோம். அண்டு இசியூக்கு வரக்கூடிய பின்னும் ஸ்பீடோமீட்டருக்கு வரக்கூடிய பின்னும் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்பீடோமீட்டரில் இருக்கக்கூடிய மற்ற லைன் எதுவுமே வந்து டச் ஆகலை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இதை வந்து ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறமா ஸோ இந்த சைடு ஸ்டாண்டு சென்சாருடைய வயர் எல்லாத்தையுமே வந்து பிரித்து செக் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். டைம் ஆனாலும் பரவாயில்ல எல்லாத்தையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ சைட் ஸ்டாண்டு வயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருந்து வரக்கூடிய லைன் தான், அதில் இந்த இதில் இருந்து தான் ஜாயிண்ட்டு பிரிஞ்சு ஃபியூயல் பம்புக்கும் வந்து போகுது, அதே மாதிரி ஃபியூயல் கேஜுக்கும் வந்து போகுது. ஸோ அதனால் வந்து இந்த லைனையும் வந்து நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. ஒருவேளை உள்ளே ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. நல்ல வேளை நாங்கள் பிரித்து செக் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. எப்படி அந்த நெக் போர்ஷன் கிட்ட நாங்கள் பார்த்த வயரிங் எல்லாமே வந்து ஃபுல்லாக கருகி இருந்ததோ அதே மாதிரி, அதாவது மெல்ட் ஆயிருந்ததோ அதே மாதிரி இந்த ஃபியூயல் கேஜ்லேருந்து வரக்கூடிய வயர் லைனும் ஃபுல்லாக வந்து கண்டினியூஸாக வந்து மெல்ட் ஆயிருந்தது. ஒருவேளை இப்போ இந்த வயரிங் நாங்கள் பிரிக்காமல் வச்சுருந்து இதை அப்படியே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது வந்து இன்னும் ஒரு பெரிய ப்ராப்ளத்துக்கு வந்து பிரச்சனையை கொண்டு போய் விட்டுருக்கோம்.
ஏன்னா வயர் ஃபுல்லாக ஷார்ட் அவுட் ஆகிருக்கும், ஃபுல்லாகவே ஷார்ட் சர்க்யூட் ஆன மாதிரி ஃபுல்லாகவே ஆகிருக்கும். ஸோ இதை பாருங்கள், நாங்கள் பிரிக்க பிரிக்க வரிசையாக வந்து அந்த ஆரஞ்சு கலர் லைன் வந்து பாருங்கள் மெல்ட் ஆனது நீங்களே பார்க்க முடியும். ஆக்சுவலாக இந்த மாதிரி நைஃப் வச்சு கட் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி கட் பண்ணுறது வந்து அட்வைசபிள் கிடையாது. பட் இருந்தாலும் அப்போதைக்கு இருந்த சூழல்னால நாங்கள் நைஃப் வச்சே ஃபுல்லாக கட் பண்ணி அந்த வயரை வந்து ஃபுல்லாக ஸ்லீவ்லேருந்து எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கருகி இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த லைன் ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. அந்த ஆரஞ்சு அண்ட் ப்ளூ லைன் வந்து ஃபுல்லாகவே வரிசையாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெல்ட் ஆகி அப்படியே உருகி வயர்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய காப்பர் ஒயர் எல்லாமே வந்து வெளிப்பக்கமாக வந்து அந்தளவுக்கு உருகி பக்கத்தில் இருக்கிற வயரோட மெல்ட் ஆகி ஒட்டி இருக்குது. ஸோ இப்போ வந்து இதுக்கு நாங்கள் வயரிங் கிட்டு வந்து வாங்கி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் பக்கத்தில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நாங்களே வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா வயரையுமே வந்து தனித்தனியாக சர்க்கியூட் வாரியாக ஃபுல்லாகவே பிரிச்சிட்டோம். இசியிலேருந்து வரக்கூடிய லைனு, அப்புறம் நெக் போர்ஷன்லேருந்து வரக்கூடிய லைனு, அதே மாதிரி ஐஎஸ்ஜி கண்ட்ரோல்லேருந்து வரக்கூடிய வயரு, கீழே இருக்கக்கூடிய ஃபியூயல் கேஜு, ஃபியூயல் பம்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம சைடு ஸ்டாண்ட் சென்சார் லைனு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா வயரிங்லையும் எங்கெல்லாம் இந்த ஆரஞ்சு அண்ட் ப்ளூ லைன் போகுமோ, பின்னாடி போகக்கூடிய டெயில் லைட்டு, அதாவது டெயில் லைட்டெல்லாம் சாக்கெட் வரைக்கும் ஃபுல்லாக செக் பண்ணோம். சாக்கெட்டுக்கு அப்புறம் வயர் நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த எங்கெங்கெல்லாம் இந்த ஆரஞ்சு அண்ட் ப்ளூ லைன் வந்து கண்டினியூஸாக போகுமோ அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பிரித்து ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பிரிச்சிட்டோம். பிரிச்சுட்டு இதில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வயர் மெல்ட் ஆகிருக்கு அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி எல்லா இடத்துலையுமே இந்த க மெல்ட் ஆகிருந்த வயரை வந்து ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி தேவையான இடங்கள்லாம் ப்ராப்பர் ஜாயின்ட்ஸ் போட்டு அதுக்கு ஸ்லீவ் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டேப் அடித்து ஃபுல் ஒயரிங் ஒர்க் வந்து பண்ணியிருந்தோம் இந்த வண்டியில். அண்டு இந்த ஒயரிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெல்ட் ஆனது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து ஒயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட்டே வந்து விட்டு போகிற நிலைமையில தொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து எங்கனக்குள்ள அப்படின்னா இந்த கீழே வரக்கூடிய ஃபியூயல் டேங்க் வரக்கூடிய லைனுக்கு பக்கத்தில் வரக்கூடிய ஹோஸுக்குள்ளே இருந்த லைனு. ஸோ அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஸ்லீவ் எடுத்துகிட்டு ப்ராப்பர் ஜாயின்ட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த தொடுத்துக்கிட்டு இருந்தது வந்து இதுக்கு கீழே இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இந்த இந்த ஒயர் தான். ஸோ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து உள்ளே வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி கருகி அது தொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து அதை கட் பண்ணோம், நாங்கள் தான் கட் பண்ணோம். ஸோ கட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ மறுபடியும் வந்து இதுக்கு வந்து ஜாயிண்ட் போடணும். ஸோ இந்த மாதிரி வந்து A to Z full wiring setup வந்து பார்த்து முடிச்சாச்சு. சில எலக்ட்ரிக்கல் சாக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூத்து இருந்துச்சு. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீனர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ரஸ்ட் க்ளீனர் ஒன்று வாங்கி அந்த ரஸ்ட் க்ளீனரை வச்சு இதை ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணி விட்ருந்தோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணிறப்ப பார்த்தோம்னா மறுபடியும் வந்து எங்களுக்கு fuse போச்சுங்க. ஆனால் எப்போ fuse போச்சுன்றதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். சைடு ஸ்டாண்டை வந்து எப்போ நாங்கள் இறக்கி விட்றோமோ அப்போ மட்டும்தான் fuse போச்சு இப்போ. ஸோ அதுக்கப்புறம் சைடு ஸ்டாண்டை கலட்டினோம். சைடு ஸ்டாண்டோடைய பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் வந்து கட்டாக இருந்தது. இது கட்டாக இருந்த இடத்துக்கு நேருக்கு கீழே சேஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சேஸில் வந்து அந்த போர்ஷன் வந்து ஷார்ப்பாக இருக்குங்க. இது ஷார்ப்பாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு தடவை ஸ்டாண்டை போட்டு போட்டு எடுக்கிறப்பையும் ஒயர் அந்த இடத்துல அழுந்துது. ஆக்சுவலாக இந்த ஒயர் வந்து கொஞ்சம் லென்த்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தா லென்த்தும் இல்லை, ரொம்ப வந்து ஆஹ், கம்மியான குவான்டிட்டியில் தான் வந்து வயர் லென்த்தே கொடுத்துருக்காங்க. இழுத்து பிடிச்சி மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அந்த இடம் அழுந்தி அழுந்தி கட் ஆகிடுது.
சும்மா ஆன் பண்ணுங்க,
ஸோ நாங்கள் வந்து இப்போ அதையும் சரி பண்ணிவிட்டு இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள்.
ஸ்டார்ட் பண்ணுங்க. தகரம் தகரம்.
ரேம்போட வைப்ரேஷன்னால வந்து உங்களுக்கு ரொம்ப நாய்ஸியாக கேட்டிருக்கும். ஸோ ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியாச்சு. அண்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங் this video and மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.